அண்மை செய்தி, சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் குறைந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. தொடர்ந்து ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டு வந்த தங்கத்தின் விலை தற்போது சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் குறைந்து தொன்னூற்று இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது. அண்மை செய்தியாக இது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, தங்கம் விலை சவரனுக்கு எண்ணூற்று எண்பது ரூபாய் குறைந்திருக்கிறது, தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. தங்கம் விலை சவரனுக்கு எண்ணூற்றி எண்பது ரூபாய் குறைந்து காணப்படுகிறது. சவரன் தொண்ணூத்தி இரண்டாயிரத்து நூற்று அறுபது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. அதே போல கிராம் பதினோராயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் விற்பனை செய்யப்படுகிறது. வெள்ளி விலை கிராமுக்கு ஒரு ரூபாய் குறைந்து நூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலையானது ஏற்ற இறக்கத்தில் காணப்படுகிறது. ஒரு நாளில் தங்க நகைகளினுடைய விலை இரண்டு முறை உயர்வதும், அதே போல அடுத்த நாள் ஆஹ் உயர்ந்த விலையில் ஒரு கால் சதவீத விலை குறைவதுமான ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு சூழல் தான் நிலவி வருகிறது. இருப்பினும் தங்கம் என்பது ஒரு சிறந்த முதலீடாக பார்க்கப்படுவதால் உலக நாடுகளினுடைய கவனம் அனைத்துமே தங்கத்தின் மீதாக இருக்கிறது. இன்றைக்கு இல்லை என்றாலும் வருங்காலத்தில் நாளுக்கு நாள் மதிப்பு கூடக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய ஒரு பொருளாக தங்கம் பார்க்கப்படுகிறது. ஆகவே அனைவருமே தங்கத்தின் மீது ஒரு நாட்டம் கொண்டு தான் இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சமூக, பொருளாதார, கலாச்சார ரீதியாக தங்கம் மக்களோடு இணைந்து காணப்படுகிறது. அந்த வகையிலே தங்கத்தினுடைய மதிப்பானது நாளுக்கு நாள் உயர்ந்த சமயத்தில் தற்பொழுது இன்று தங்கத்தினுடைய விலையானது எண்ணூற்று எண்பது ரூபாய் சவரனுக்கு குறைந்து காணப்படுவது பொதுமக்கள் மத்தியிலே ஒரு நிம்மதியை தரக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. போர் பதற்றங்கள், அமெரிக்காவினுடைய புதிய வரி விதிப்பு கொள்கை, சர்வதேச பங்குச்சந்தையினுடைய ஏற்ற இறக்கம் என பல்வேறு காரணிகள் தங்க நகைகளினுடைய விலையை தீர்மானிக்கின்றன. இருப்பினும் ஒரு குண்டுமணியாவது வாங்கி சேர்க்க வேண்டும் என்பது தான் பொதுமக்களினுடைய எண்ணமாக இருக்கிறது. அந்த வகையிலே ஒரு புறம் தங்க நகைகளினுடைய விலை குறைவது பொதுமக்களினுடைய மனதிற்கு மகிழ்ச்சியை கொடுக்கிறது. மேலும் தங்க நகைகளில் முதலீடு செய்தவர்களுக்கு இனி வரும் காலங்களில் தங்கத்தின் மீதான மதிப்பு உயர்வதற்கான சாத்தியங்கள் நிறைய இருப்பதனால் அவர்களுக்கும் இது ஒரு லாபகரமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தங்க நகைகளினுடைய விலை உயர்வை பொறுத்தவரை தொடர்ந்து உயர்ந்து வரக்கூடிய ஒரு சூழலில் ஏதாவது ஒரு மந்த நாளில் தங்கத்தினுடைய விலை குறையும். அப்பொழுது தங்க நகைகளை பொதுமக்கள் கடைகளுக்கு சென்று வாங்கிக் கொள்ளலாம் என தெரிவிக்கின்றனர் தங்க நகை வியாபாரிகள்.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி லாவண்யா.